Yogiram Suratkumar Jai Gururaya. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு அருமையான குடியரசு தின விழாவில் ஒரு இந்திய குடிமகனா மிகவும் ஒரு பெருமை வாய்ந்த ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த சார் அவர்களுக்கும், அம்மா அவர்களுக்கும், ஆசிரம நிர்வாகிகள் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும், குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, இப்போ நம்ம பள்ளியின் சார்பாக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அவர்களுக்கு நம் சார் பொன்னாடை போர்த்துவார்.
உண்மையிலேயே நீங்கள் எத்தனையோ பள்ளிக்கூடம் பார்த்துருப்பீங்க. அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் வந்து கொடியேற்றம் வைக்கும் ஒரு அந்த நிகழ்வை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு முதன் முறையாக அந்த பள்ளியில் படிக்கும் பெற்றோரை அழைத்து வந்து இந்த கொடியேற்றும் வாய்ப்பு கொடுத்து மரியாதை செய்த முதல் பள்ளி நம்ம யோகிராம் சுரத்குமார் பள்ளியாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் நிறைய நிகழ்ச்சிகள் போயிருக்கேன். பேசிக்காக நான் சன் டிவியில் ஒரு பர்ஃபார்மராக இருக்கேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய மேடை நிகழ்ச்சிகள் போயிருக்கேன். அங்கே ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் பண்ணுவேன். ஃபாரின் ஷோக்கும் போயிருக்கேன். ஒரு 5-6 கண்ட்ரிகள் போயிருக்கேன். அப்போ 2017 பிரான்ஸுக்கு போயிருந்தேன். நானும் மதுரை முத்து சார் அவர்களும் போனப்போ நம்ம தமிழர்கள் நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. போனதுமே அங்கேருந்த மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு